ஸ்டாலின் அவர்களையே கோவப்படுத்திய துரைமுருகன் அவர்கள், அப்படி என்ன நடந்தது? உடனே ஸ்டாலின் அவர்கள் துரைமுருகன் அவர்களுக்கு என்ன ஒரு ஆர்டர் போட்டார் அப்படிங்கிறத பற்றின தகவல்கள்லாம் இப்போ வெளியாக இருக்குது. அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பற்றிய துரைமுருகன் அவர்களுடைய பேட்டி, அதாவது அவர் மந்திரியாக இருக்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து கொதிப்படைஞ்சிருக்காரு. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் அமைச்சர் ஏவா வேலு அவர்களுடைய கலைஞர் என்னும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்ட சூப்பர் ஸ்டார் திமுகவில் அசாத்தியமான சீனியர்களை சாதுரியமாக ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வர்றாரு அப்படின்னு பயங்கரமாக ஸ்டாலின் அவர்களை பாராட்டி பேசினாங்க. அதில் குறிப்பாக திமுக பொதுச் செயலாளராகிய துரைமுருகன் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்ட rajinikanth அவர்கள் அவர் கலைஞருடைய கண்கள்லேயே விரலை விட்டு ஆட்டினவர்னு சொல்லி சொன்னார். கலைஞர் பற்றி மிக உற்சாகமாக நிறைய தகவல்களை rajinikanth அவர்கள் சொன்னாங்க. அதேமாதிரி உருக்கமாகவும் தன்னுடைய அனுபவங்களை வந்து rajinikanth அவர்கள் பேசினார். குறிப்பாக கலைஞர் அவர்களுடைய அந்த கண்ணீரையும் அவருடைய ஸ்பரிசத்தையும் என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுன்னு சொல்லி ரஜினி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் அதை தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இது குறித்து வேலூரில் துரைமுருகன் அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டப்போ rajinikanth அவர்களை ரொம்ப கடுமையாக துரைமுருகன் அவர்கள் விமர்சித்து பதிலளிச்சிருந்தார். அதாவது அவர் தமாஷ்காக சொன்ன விஷயத்தை ரொம்பவும் சீரியஸாக துரைமுருகன் அவர்கள் வந்து எடுத்துகிட்டு பதில் சொன்னார். அதாவது மூத்த வயதான நடிகர்கள் பல் விழுந்து தாடி நரைச்சதுக்கு அப்புறமும் நடிக்கிறதால இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சினிமாவில் rajinikanth அவர்கள் ஒரு பழைய ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற அர்த்தத்தில் துரைமுருகன் அவர்கள் வந்து பேசியிருந்தார். இது பயங்கரமாக திமுகவை சேர்ந்தவங்களையே கொதிப்படைய வச்சுச்சுன்னு தான் சொல்லணும். அதாவது அமெரிக்கா புறப்படுவதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேலூரில் rajinikanth அவர்களை கண்டித்து துரைமுருகன் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியை பார்த்து கடுமையாக கோபம் அடைஞ்சிட்டாராம். உடனே எம்பி ஜெகத்ரட்சன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, என்ன துரைமுருகன் இப்படி பண்ணிட்டாரு, கடந்த வாரம் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து பேசியது எவ்வளவு நிறைவாக இருந்துச்சோ அதை விட rajinikanth அவர்கள் தலைவர் கலைஞரை பற்றி பேசி நம்மளை வந்து ஹானர் பண்ணியிருக்காரு. இது வந்து அவ்வளோ ஒரு கௌரவமாக நமக்கு இருந்தது. நம்ம எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் எதுக்காக இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை வந்து பேசி இப்படி ஒரு நெகட்டிவிட்டியை வந்து திடீர்னு துரைமுருகன் அவர்கள் வந்து பரப்பணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, எதுக்காக கெஸ்ட்டாக வந்தவரை இவ்வளவு அவமரியாதையாக வந்து பேசியிருக்காரு, அவர் மந்திரி பதவியில் இருக்கணுமா வேணாமான்னு கேளுங்க அப்படின்னு கடுமையான கோபத்தை ஸ்டாலின் அவர்கள் வந்து கொட்டியிருக்காங்களாம். இதை அடுத்து ஜெகத் ரட்சகன் அவர்கள் உடனடியாக துரைமுருகனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. கோபம் தாழாத ஸ்டாலின் தானே துரைமுருகன் கிட்ட அதுக்கப்புறம் ஃபோன்லேயும் பேசியிருக்காரு. அப்போது துரைமுருகன் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட தன்னுடைய தரப்பு விளக்கத்தையும் வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நகைச்சுவைக்காக பேசிய விஷயம் அது, எங்களுடைய நகைச்சுவையை நீங்கள் பகைச்சுவையாக பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி எங்களுடைய நட்பு தொடரும் அப்படிங்கிற மாதிரி துரைமுருகன் அவர்களும் அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. துரைமுருகன் அவர்கள் இதை பேசினதுக்கு முன்னாடியே rajinikanth அவர்கள் வைசாக்கு, அதாவது கூலி படத்தினுடைய ஷூட்டிங்க்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் ரொம்ப மெச்சூரிட்டியாக அந்த விஷயத்துக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சார்.
இப்போ காலா வந்து வெற்றி படமா இல்லைன்னா தோல்வி படம்னு எனக்கு பயங்கர ஆச்சரியம்.
அதாவது துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர், மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்களுக்கும் எனக்கும் ரொம்ப நாள் நட்பு உண்டு.
காலா வந்து கிராஃப்ட்ல பயங்கரமான படம். எனக்கு வந்து அவங்க ப்ரொடியூசர் வந்து போட்ட பணத்தை அவங்க எடுத்திருக்காங்க.
அவர் வந்து என்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தமே கிடையாது, எங்களுடைய நட்பு மேலும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு rajinikanth அவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க.
அது எப்படி எப்படி தோல்வி எனக்கு.
இவ்வாறாக இந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆயிருக்கு. உண்மையாகவே ஒரு வார்த்தை, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வார்த்தையை நம்ம பயன்படுத்துறது எவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து அது ஆகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் துரைமுருகன் அவர்கள் பேசினது. நிச்சயமாக இதற்கு பிறகு துரைமுருகன் அவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக தான் ஒரு வார்த்தையும் பயன்படுத்துவாங்கிறதுல சந்தேகம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டாலின் அவர்களே ரொம்ப கோவப்படுத்தியிருக்கு துரைமுருகன் அவர்களுடைய இந்த பேச்சுன்னு தான் சொல்லணும். இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தகவல். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த ஒரு தகவல் குறித்த, இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.